அந்த பத்திரிக்கை கருத்து கணிப்பு வெளியிடலை, தன்னுடைய அபிப்பிராயத்தை வெளியிட்டு நீ பண்ணுற செயல்கள்னால திமுகவுக்கு தான் ஓட்டு விழுவுங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. அதனால் நடையை மாற்றிக்கோன்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதை தான் அவர் படித்து அவர் தெரிஞ்சுக்கணும். நீ இப்படியே போனீங்கன்னா உன்னால் வந்து திமுகவுக்கு ஓட்டு ஜாஸ்தி வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க. உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணதுக்கு லாபம் இல்லாமல் போயிடும். மீடியாக்கள் என்னைக்காவது திமுக பாராட்டி பேசியிருக்குதா? உங்கள் டிவி உட்பட சொல்லுங்க பார்க்கலாம். ஊழல் திமுக, திருட்டு திமுக, அயோக்கிய திமுக. ஜெயிலுக்கு போகிறது யாருன்னு பார்த்தா ஜெயலலிதா, A1 குற்றவாளி, திருடிவிட்டு உள்ளே போனது. இவங்க ஜாதிக்காரர். திமுகவும் திராவிட இயக்கத்தை திருட்டு திராவிடம் மாட்டுது. ஜெயிலுக்கு போனவன் யாருன்னு பார்த்தா இவன் தான் போயிருப்பான். இன்றைக்கி வரல வரலாற்று ரெக்கார்டுங்க. திமுக 49ல் ஆரம்பித்த கட்சி, 3%காரர்களுடைய கடுமையான எதிர்ப்பு இன்னைக்கு வரல இருக்கிற ஒரு கட்சி. அந்த 3%காரர்கள் திரும்ப திரும்ப தோற்கடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி திமுக. கடந்த 70 ஆண்டுகளாக ஒரே தேர்தல் சின்னத்தில் போட்டியிடுகிற, இந்தியாவிலேயே போட்டியிடுகிற ஒரே கட்சி திமுக.
தொடர்ச்சியாக வெற்றி பெற வைக்கிறாங்க திமுகவை. என்ன காரணமாக இருக்கும் சார்?
ஒன்றும் ரொம்ப சிம்பிளுங்க. ஸ்டாலின் வேணான்னா யார் வருவான்றாங்க, அண்ணாமலைன்றாங்க. ஐயோ என்னது என்னது அப்படி அண்ணாமலை சார் என்ன? அப்போ ஸ்டாலின் போட்டு அண்ணாமலை போதும், வேற என்ன? ஸ்டாலினை வடிவமைச்சா இவர் தான் வருவாருன்னா போதும். ஒன்றும் ஸ்டாலின் ஒன்றும் பிரச்சாரத்துக்கு போவேணும். திமுகவை தோற்கடித்தாலும் அண்ணாமலையும் அமித்ஷாவும் தான் வருவாங்கன்னு சொன்னீங்கன்னா போதும்.
கட்சி மீது குறைபாடு இருந்தாலும் தலைவர்கள் மீது, அவர் ஸ்டாலின் மீது எந்தவித விமர்சனமுமே வரமாட்டேங்குல்ல.
வர்றதுக்கு ஒன்றுமே இல்லை, கான்ட்ரவர்சியலாகவே இல்லையே. அவர் எதிர்கட்சிக்காரன் வீட்டில் இது எச் ராஜா வீட்டில் எவ்வளோ விழுந்தா அங்கே போய் விசாரிச்சுட்டு வந்துடுறாருல்ல. அப்புறம் எச் ராஜாவோட ஒரு 10 நாள் அவரை திட்ட முடியாது இல்லை.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் மருத்துவர் ஐயா டாக்டர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் ஐயா. தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும், 48% வாக்கு பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு முன்னணி பத்திரிகையாளர்களான இந்த இந்தியா டுடே, சி ஓட்டர் கருத்து கணிப்பு சொல்லுது. அதில் முக்கியமாக திமுகவினுடைய வெற்றிக்கு விஜய் உதவி பண்ணுவார்னு அந்த கருத்து கணிப்பு சொல்லுது. ஏற்கனவே விஜய் சொல்லியிருந்தாரு திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு. ஆனால் கருத்து கணிப்புல என்ன சொல்லுதுன்னா திமுகவுடைய வெற்றிக்கே விஜய் தான் உதவுவார் அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புலாம் இருக்குல்ல, இது எப்படி பார்க்குறீங்க சார்?
பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை அவர் வாங்கிட்டு போவார். அதுதான், அதுக்கு தான் அவர் அசைன்மெண்ட் பண்ணி இருக்கிறது. அவருக்கு கொடுத்துருக்கிற வேலையை தான் பாஜக அமித்ஷா சொல்லிக்கிற வேலை அதுதான். பாஜகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் பூராவுமே திமுகவுக்கு போய் விழுந்துருது. அதை ஓரளவு குறைச்சாக்கா அவங்களுடைய வெற்றி வாய்ப்பை குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் கணக்கு. அதை இந்த விஜய்க்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டே அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. 100% போகிறத வந்து ஒரு 20% குறைச்சி 80% தான் திமுகவுக்கு போகிற மாதிரி பண்ணணும். அவ்வளோதான் அவருடைய டார்கெட்டு.
இவங்க கொடுத்துக்கிறத வந்து பார்த்தாக்கா பாஜகவுக்கு போகிற வாக்குகளும் சேர்ந்து திமுகவுக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி.
அதான் அதிமுக பாஜக வாக்குகளை விஜய் பிரிச்சிருவாரு, திமுகவுக்கு சாதகமாயிரும்.
திமுக போயிடுங்கிற மாதிரி. ஏன்னா இது இது இந்த இந்த அதான் நான் கூட்டணி வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அந்த கூட்டணி மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இதெல்லாம் நான் என்ன எப்போ சொல்கிறேன்னா, தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா, இதெல்லாம் நான் சொல்கிறது பூரா அந்த லைனை மாத்திரம் மேலே போட்டுங்க. தேர்தல் நேர்மையாக நடந்தால் அதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இப்போ நல்லா தெரியுது, பச்சையாக தெரியுது. ராகுல் காந்தி தினசரி சொல்கிறாரு, அத்திப்பழத்தை போட்டு பார்த்தா அத்தனையும் சொத்தேம்பா. தேர்தல் ஆணையத்துக்குள்ளார போனாக்க நேர்மையாக ஒன்று கூட இருக்காது போட்டுருக்கு. அத்தை அவ்வளோ அசிங்கம் இருக்குது. பச்சை அயோக்கியத்தனமானது. கடந்த 10 வருஷம் 3 வருஷமா 3 தடவை நடந்த தேர்தல் எல்லாமே போலி தான். இதை வந்து அவங்க அந்த கருத்து கணிப்பு அதை போட்டிருக்காங்க 48%.
இல்லை, அதிமுக வாக்குகளை விஜய் பிரிப்பார், அது திமுக சாதகமாகுமா?
மக்கள் அப்படி தான் கிளம்பிடுவாங்க. இப்போது 77 தேர்தலில் கலைஞர் வந்து இந்திரா காந்தியோட கூட்டணி வச்சார். அதுக்கு முன்னாடி தான் வந்து எமர்ஜென்சியில் வந்து 76ஆம் வருஷம் வரலும் சித்திரவதைப்பட்ட ஒரு கட்சியோட ஒரு கூட்டணி வச்சார். அந்த மாதிரி சாமர்த்தியமாக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தன்னுடைய வெற்றியை இது பண்ணிக்கிட்டு சட்டமன்ற தேர்தலில் கலைஞர் தோக்கத்தை அடித்தாங்க. மக்கள் ஏற்றுக்கல, இந்த கூட்டணி ஏற்றுக்கல. கணக்கு என்ன சொன்னீங்க? இந்திரா காங்கிரஸுக்கு 30% வாக்குகள், இவங்களுக்கு 50% வாக்குகள், 80% உங்கள் கணக்கு. 80% வரும்போது இந்த எம்ஜிஆர் எப்படி ஜெயிப்பார் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டீங்க. இந்த கூட்டணி சேர்ந்ததுக்கப்புறம் இவங்க 50% வாக்கு 15% மாறிச்சு, அவங்களது ஒரு 30% வாக்கு 10 மாற்றா மாறிச்சு, ரெண்டு சேர்த்து 25% மாறிச்சு. அதுதான் உண்மையாச்சு. தேர்தல் கணக்குகள் வேறு. அதனால் அதெல்லாம் வச்சுக்கிட்டு விஜயை கொண்டுட்டதுனாலேயே மக்கள் அப்படியே வந்து விஜய் பின்னாடி போயிடுவாங்க. நீங்கள் ஏற்றி விடுறதாங்க.
அடுக்கடுக்கான எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. ஆனாலும் களம் திமுகவுக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறது மக்கள் எந்த வகையில் திமுகவை ஆதரிப்பாங்கன்னு.
திமுக மேலே என்னைக்கு குற்றச்சாட்டு வைக்கல? மீடியாக்கள் என்னைக்காவது திமுக பாராட்டி பேசியிருக்குதா? உங்கள் டிவி உட்பட சொல்லுங்க பார்க்கலாம். என்னைக்காவது மீடியா திமுக பாராட்டி இது பண்ணுங்க. ஊழல் திமுக, திருட்டு திமுக, அயோக்கிய திமுக. ஜெயிலுக்கு போகிறது யாருன்னு பார்த்தா ஜெயலலிதா, A1 குற்றவாளி, திருடி விட்டு உள்ளே போனது இவங்க ஜாதிக்காரர். திமுகவும் திராவிட இயக்கத்தை திருட்டு திராவிடம் பானுங்க. ஜெயிலுக்கு போனவன் யாருன்னு பார்த்தா இவன் தான் போயிருப்பான். பேச்சு என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு வந்து வரலாற்று ரெக்கார்டுங்க. திமுக 49ல் ஆரம்பித்த கட்சி, 3%காரர்களுடைய கடுமையான எதிர்ப்பு இன்னைக்கு வரல இருக்கிற ஒரு கட்சி. அந்த 3%காரர்கள் திரும்ப திரும்ப தோத்துக்கிட்டு இருக்கிற, தோக்கடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி திமுக. கடந்த 70 ஆண்டுகளாக ஒரே தேர்தல் சின்னத்தில் போட்டியிடுகிற, இந்தியாவிலேயே போட்டியிடுகிற ஒரே கட்சி திமுக.
காரணம் என்னன்னு கேட்கலாம். அதாவது தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி, அடுத்தடுத்த வெற்றி, ஒரு கேள்வி இருக்குது. அதாவது திமுக மீது விமர்சனம் இருந்தாலும் ஸ்டாலின் மீது எந்த கோபமும் இல்லைங்கிறாங்க. தொடர்ச்சியாக வெற்றி பெற வைக்கிறாங்க திமுகவை. என்ன காரணமாக இருக்குது சார்?
ஒன்றும் ரொம்ப சிம்பிளுங்க. ஸ்டாலின் வேணான்னா யார் வருவான்றாங்க, அண்ணாமலைன்றாங்க. ஐயோ என்னது என்னது அப்படி அண்ணாமலை சார் என்ன? அப்போ ஸ்டாலின் போட்டால் அண்ணாமலை போதும், வேற என்ன தேவையே இல்லை. எது ஸ்டாலினை வடிவமைச்சா இவர் தான் வருவாருன்னா போதும். ஒன்றும் ஸ்டாலின் ஒன்றும் பிரச்சாரத்துக்கே போவேணாம். திமுகவை தோற்கடித்தால் அண்ணாமலையும் அமித்ஷாவும் தான் வருவாங்கன்னு சொன்னீங்கன்னா போதும்.
இல்லை எடப்பாடி விஜயெல்லாம் வருவார்ல?
எடப்பாடி தளபதிக்கு தெரியுங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. அதனால தான் அவர் சொல்லலை. எடப்பாடின்னு சொன்னாங்க, எடப்பாடிக்கு கூட சில ஓட்டுகள் விழுவலாம், அனுதாப ஓட்டுகள் விழுவலாம். ஐயோ பாவப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, பதவி இல்லைன்னா ஏதாவது ஆகிடுவாருங்கிற அந்த அனுதாபத்தில் சில பேர் ஓட்டு போட்டாலும் போடுவார். பதவி இல்லாமல் அவரால் இருக்க முடியாது. மோடி மாதிரி அவர் ஏதாவது ஒரு பதவியில் எப்படியாவது இருக்கணும், அந்த மாதிரி ஆள் அவர். ஆனால் எதிர்கட்சிகளை பார்க்குறாங்க, வானாப்பா எதுக்கு இவரே இருக்கட்டும் அப்படின்னு. Known devil is better than unknown ஏஞ்சல்மா. தெரிஞ்ச பிசாசு தெரியாத தேவதையோட நல்லது அப்படின்றது தான் அர்த்தம். அது known devil is better than unknown angel.
இல்லை இந்த கருத்து கணிப்பை பார்த்து அவர் என்ன மனநிலையில் இருப்பார்? திமுகவுடைய வெற்றிக்கே நீங்கள் தான் உதவ போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ஷாக் ஆக மாட்டாரா? எனக்கும் திமுக வந்தால் போட்டின்னு சொன்னாங்க,
அந்த பத்திரிக்கை கருத்து கணிப்பு வெளியிடலை, தன்னுடைய அபிப்பிராயத்தை வெளியிட்டிருக்குது. அது பாஜகவுடைய ஆதரவு பத்திரிக்கை. அது நீ பண்ணுற செயல்கள்னால திமுகவுக்கு தான் ஓட்டு விழுவுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நடையை மாற்றிக்கோன்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காரு. அதை தான் அவர் படித்து அவர் தெரிஞ்சுக்கணும். அவர் கருத்து கணிப்பு அவங்க வெளியிடலை. நீ இப்படியே போனீங்கன்னா உன்னால் வந்து திமுக ஓட்டு ஜாஸ்தி வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க, உன்னை இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்ணதுக்கு லாபம் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் இந்தியா டுடே சொல்கிற கருத்து கணிப்புக்கு அதுதான் அர்த்தம்.
எங்ககிட்ட வந்துருங்கன்னு சொல்கிறாங்களோ பாஜக?
ஆமாம், பத்தாது, உன்னுடைய செயல்கள் பத்தாது, நீ இன்னும் பண்ணணும், இல்லாட்டி போனால் திமுக தான் ஜெயிக்கும்ன்றதை வந்து பாஜகவுடைய கருத்தை அவங்க விஜய்க்கு சொல்லியிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு அதாங்க, திமுக வெற்றி பெறும் உங்கள் தம்ப்நெயில் உள்ள செய்தி, திமுகவுடைய செல்வாக்கு குறைந்து இருக்கிறது, பாஜகவுக்கு சீட்டே இல்லை, இதுவரையில் 0, இப்போ 3 சீட்டு வரும். பாஜக உள்ள ஜெயிக்க போகுது, பாஜக வருது. முதல் கருத்து கணிப்பு இது. இன்னும் 2 மாதம் கழிச்சு வருவாங்க. 3 இடத்தில் தான் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்ட பாஜக அதிமுக கூட்டணி இப்போது 13 இடங்களில் ஜெயிப்பது போல கருத்து கணிப்பு வருகிறது. 36 இடங்களில் வெற்றி பெற எதிர்பார்த்த இது 25 இடங்களுக்கு குறைவாக வரும். ஒவ்வொரு கருத்து கணிப்பாக போட்டு வந்து எலெக்ஷன் டைமில் வந்து திமுக தோல்வி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் இவங்க போடுவாங்க. அப்புறம் வந்து அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, வேலையை பார்த்தாலும். வழக்கமாக நான் சொன்னது தானே, அதே இதுதான்.
இந்தியா டுடே சி ஓட்டர்னு சொல்லியே தான் நான் சொன்னேன், பேரை சொல்லியே சொன்னேன். அவங்களுக்கு அதே தான் வேலை. இவங்க ப்ரிப்பேர் பண்ணிவிடுவாங்க, அதுக்கப்புறம் வாக்கு இயந்திரத்தை வச்சுட்டு அவங்க ரெடி பண்ணுவாங்க. அதில் தான் இப்போ ராகுல் காந்தி கல்லை தூக்கி போட்டார். ஓப்பனாக செய்ய முடியல. அதனால தான் பார்த்தாங்க, நீ என்ன வந்து ஓட்டு போடுறது, அப்புறம் நான் வாக்கு இயந்திரத்தை மாற்றுறது, ஓட்டர் லிஸ்ட்டே உன் பேர் இல்லைன்னா காந்தராஜ் டெஃபினட்டாக ஓட்டு போட மாட்டான், பேரே இல்லை, அப்புறம் ஓட்டு இல்லை, அவ்வளோதான். அதுதானே பண்ணியிருக்காங்க.
ஸ்டாலின் அவர்களுடைய செல்வாக்கு உயர்வதற்கு என்ன காரணம்னு பார்க்குறீங்க சார்? எதான லோக்கல் பாலிடிக்ஸ், இப்போ அண்ணாமலை இப்போ எடப்பாடியெல்லாம் சுற்றுப்பயணம் போகிறாரு. ஆனால் முதலமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா பீகாரில் போய் ஒரு தேசிய முகமாக இங்கே இருக்க குரலாக பேசுகிறாரு. இப்போ ஜெர்மனில் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு போகிறாரு. அவருடைய செல்வாக்கு உயர்வதற்கு இது போன்ற ஒரு நடவடிக்கை தான் காரணம் பார்க்கலாம்.
பல்வேறு வகையான இதெல்லாம் கவர்ச்சிகரமான விஷயங்களை அவர் செய்கிறாருங்க. பெண்களுக்கு இலவச பஸ் அது இதுன்னு இலவசத்தை வாரி வழங்கிக்கிட்டு இருக்காருல்ல. நம்ம புத்தியே என்ன? ஒரு பேஸ்ட்டு வாங்குறீங்க, பல்ல விளக்கிறதுக்கு பேஸ்ட்டு எது வாங்குறீங்கன்னாக்கா பேஸ்ட்டோடு ஒரு ப்ரஷ் இலவசம்னு போட்டுருந்தா அதை தான் வாங்குவீங்க. அதை நல்லா பேசுதாங்க பார்க்க, ப்ரஷ்ஷும் உங்களுக்கு இலவசம் வாங்க. அந்த இலவசத்துக்கு அலையிற கூட்டம் நம்ம. அதை தான் எம்ஜிஆர் கேஷ் பண்ணார். இலவச சத்துணவுன்னு போட்டு ஓட்டிக்கிட்டே இருந்தார். அது ஒரு காலத்தில் அடிபட்டு போச்சு. அவர் இருக்கிறவங்கள இது பண்ண முடியல, அதில் தான் ஓட்டினார். இன்றைக்கி அதையெல்லாம் இவர் கையில் எடுத்துட்டார். இந்த இலவச திட்டங்கள் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலத்தில் அவர் பார்த்தீங்களா? இந்தியாவில் வேறு யாரும் அதை ஃபாலோ பண்ணல. அவன் பள்ளிக்கூடத்துக்கு போனான், சாப்பிட்றதுக்கு போனான், அப்படியே பிடிக்க வச்சு படிப்பை சொல்லிக் கொடுத்தாங்க. படித்ததுனால அவனுக்கு ஒரு கர்வம் வந்தது. நான் படிச்சிருக்கேன், நான் சோம்பேறியாக வீட்டில் உட்காந்துருக்கேன், வேலை பார்க்கணும்னு நினச்சான். வேலை பார்க்கும்போது அவனால் அவனுடைய உடல் உழைப்பு மூலமாக ஒரு உற்பத்தி நடந்தது. அந்த உற்பத்தியை நீங்கள் விற்கும் போது உங்கள் பொருளாதாரம் வளருது. ஒரு சத்துணவு, படிக்க வந்தால் சத்துணவுன்னு. அதனால் இதெல்லாம் வந்து இந்த இலவசத்தை நான் வந்து ஆதரிக்கலை. கவர்ச்சிகரமான திட்டங்கள். ஸ்டாலின் வந்தால் நமக்கு இலவசமாக இதெல்லாம் கொடுங்க, இதுதான் ஓட்டு உழுவும். ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க,
இல்லை, இப்போ எம்ஜிஆர் போல் ஜெயலலிதா போல் இப்போது கட்சி மீது குறைபாடு இருந்தாலும் தலைவர்கள் மீது, அப்போ ஸ்டாலின் மீது எந்தவித விமர்சனமுமே வரமாட்டேங்குல்ல.
வர்றதுக்கு ஒன்றுமே இல்லை, கான்ட்ரவர்சியலாகவே இல்லையே. அவர் எதிர்கட்சிக்காரன் வீட்டில் இது எச் ராஜா வீட்டில் எவ்வளோ விழுந்தா அங்கே போய் விசாரிச்சுட்டு வந்துடுறாருல்ல. அப்புறம் எச் ராஜாவோட ஒரு 10 நாள் அவரை திட்ட முடியாது இல்லை, அப்படி பண்ணிடுறாருல்ல, வாய் அடைச்சிடுறாரு.
எல்லாருமே இது மக்களையும் எதிர்கட்சிகளை எல்லாருமே அரவணைத்து போகிறாரு.
எவன் வீட்டில் எதுனாலும் உடனே அங்கே போய் நின்னுறாரு. அப்புறம் அவன் எப்படி பேசுவான்?
பிரச்சனைகளை ஈஸியாக கையாளுறாருன்னு பார்க்கலாமா?
ரொம்ப சுலபமாக முடிஞ்சு போச்சு. 1000 இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தாருப்பான்னுறானுங்க, முடிஞ்சு போச்சு இல்லை. அதெல்லாம் ஒரு டெக்னிக்,
வலதுசாரிகள் கொண்டாடும் தலைவராக ஸ்டாலின் இருக்கிறாரு.
ஒன்றும் பண்ண முடியாது. மக்களுடைய மனசும் புரிஞ்சிருக்கார்.
அல்லது அவருக்கு கைட் பண்ணுறவங்க நல்லா கைட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இது வரல அந்த ஃபார்முலா சக்ஸஸ் ஆயிருக்கு. அப்படி தான் எடுத்துக்கணும். இந்த ஃபார்முலா ரொம்ப நாளைக்கு ஓடாது.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே ஒரு விரிசல் இருக்குது, சண்டை இருக்குன்னுலாம் சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கு இந்த மூப்பனாருடைய அந்த நினைவு நாள் நிகழ்வில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன் 3 பேரும் ஒரே மேடையில் ஒன்றாக அமர்ந்திருக்கிறாங்க. அதாவது பாஜக அதிமுக வந்து ஒன்று சேர்ந்துட்டோம், இனி நாங்கள் களத்திலையும் தொண்டர்கள் ஒன்று சேருவாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆமாம், மூப்பனாருடைய மகன் இப்போ வந்து பாஜக கூட்டணியில் தானே இருக்கார். அதனால் அவங்க போகிறதுல தப்பு இல்லை. அண்ணாமலை அது பழனிசாமி போகிறதுக்காக 2 பேர் எல்லாம் 3 பேரும் ஒரே கட்சிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டார், அவ்வளோதான்.
இல்லை, அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் சண்டை அப்படின்லாம் சொன்னீங்க.
அதெல்லாம் நீங்களாக கிரியேட் பண்ணி நீங்களாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்காதே.
இன்றைக்கு
நாங்கள் யாரும் நம்பலை, நீங்கள் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் யாரும் நம்பலைங்க. நான் ஒரு தேர்தல் நின்று எனக்கு என்ன ஆதரவு வருது அது அப்போ தான் தெரியும் நான் என்ன நிலைமையில் இருக்கேன்னு. விஜயை பொறுத்தவரை இன்றைக்கி வந்து தேர்தலில் நிற்கல, அவர் என்னவா இருக்காருன்னு யாருக்கு தெரியும்? அவருக்கே தெரியாது. ஒரு கட்சி தேர்தலாக நடத்தியிருக்காரு, ஒரு தேர்தலில் பொதுக்குழு, செயற்குழு, அதுக்காக உறுப்பினர்களை நியமிக்கிறதுக்காக ஒரு தேர்தல் நடத்தி பார்த்துருந்தாக்கா அவருக்கு கட்சிக்குள்ளாரியே எவ்வளோ பேர் இருக்காங்கிறது தெரிஞ்சிருக்கும். அதை கூட நடத்தலையே அவர். ஒரு மறந்து கூட ஒரு தேர்தலை நடத்தலையே. கட்சி நிர்வாகிகளுக்கு கூட ஒரு தேர்தல் வைக்கலையே. அப்படிப்பட்ட ஒரு ஆள் என்ன ஜெயிப்பார் என்னங்கிறதுக்கு என்ன எதை வச்சு நீங்கள் இது சொல்லுவீங்க?
வாக்குகளை பிரிப்பார், திமுக வெற்றிக்கு தடையாக இருப்பார்லாம் சொன்னாங்க.
அதை எப்படி சொன்னீங்க?
ஆனால் இன்றைக்கு
எத்தனை எலெக்ஷனில் அவர் நின்னார், எவ்வளோ வாக்குகளை பிரித்தார்? நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, ஒரு கிரேஸ் இருக்குல்ல அவர் மேலே,
கிரேஸ் இருக்குது சார். அதான் தான் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு கிரேஸ் இருக்கிறது வந்து மக்களுக்கு கிரேஸ்ன்னு சொன்னீங்கன்னா அர்த்தம். மீடியாக்களுக்கு அவர் மேலே ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது, அதை வச்சு ஷோ ஓட்டலாம்னு நினைக்கிறீங்க, அதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. அதை வச்சுக்கிட்டு மக்கள் ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னால் அர்த்தம். நான் தான் உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன், என்ன நீங்கள் அறிமுகம் தான் படுத்த முடியும் மக்கள் மத்தியில், என்ன தலைவனாக்க முடியாது. தலைவனாக்கிறதுக்கு நான் சில வேலைகள்லாம் பண்ணணும். விஜய் வந்து நல்லா அறிமுகப்படுத்திட்டீங்க, சினிமா அறிமுகம் போக அரசியல் அறிமுகத்தை கொடுத்துருக்கீங்க. அவரே அரசியலுக்கு வரலையே, அப்புறம் அவரை போய் வந்துட்டார் வந்துட்டார் சொன்ன இன்னொருத்தர். அரசியலுக்கு வந்து என்ன ஆதாரம்? மொத்தம் 4 கூட்டம் போட்டிருக்காரு. ஒரு மாநாடு எனக்கு தெரிஞ்சு பூலோகத்திலேயே அரை மணி நேரத்தில் நடந்து முடிஞ்ச மாநாடு பூலோகத்திலேயே கிடையாது. ஒரு ஆள் 2 ஆள் இருக்க கட்சி கூட 3 நாளுக்கு மாநாடு நடத்துவோம். மாநாடுனா 3 நாள் நடத்துவேன். அரை மணி நேரம் பொதுக்கூட்டத்துக்கு மாநாட்டு கூட வித்தியாசம் தெரியாமல் ஒரு நாள் அரசியல் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் ஆட்சிக்கு வந்துடுவாருன்னு சொல்லி உங்கள் மாதிரி ஆளுங்கள்லாம் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. கேட்டுக்க வேண்டியது.
என்ன தாக்கத்தை ஏற்படுத்துவார் 2026?
தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாக்கா இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அந்த தாக்கத்தை ஏற்படுத்துக்கான ஆதாரத்தை காட்டுங்க. கூட்டத்தை வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மக்களே அப்படின்னோன்னா உடனே கை தட்டுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, அவங்க பாட்டு பாடும்போது டான்ஸ் ஆடுறாங்க.
லட்சக்கணக்கில் இங்கே கூடியிருக்காங்க. உங்கள் கணக்கு பிரகாரம் 15 கோடி பேரா இந்த மாநாட்டில் கூட்டினவங்க?
10 லட்சம் 5 லட்சங்கிறாங்க.
என்னத்துக்கு அப்படி குறைச்சி சொல்கிறீங்க? அது எனக்கே வரும் 10 லட்சம். விஜய்க்கு 10 கோடி பேர், 10 கோடி பேர் கணக்கு. இவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. அவனே ஒழிப்பு அவனே தலைவா தலைவா தலைவான்னு இவன் பாட்டுக்கு தனியாக கத்திக்கிட்டு இருக்கிறான். நீ பேசுறத எவனா கேட்டானா? நீ என்ன பேசுனான்னு உனக்கு தெரியுமா? உனக்கே தெரியுமா என்ன பேசுனேன்னு? அப்புறம் என்ன நீ டெலிபிராம்டரை வச்சு பார்த்துக்கிட்டு படிக்கிற?
2026 தேர்தலுக்கு பிறகு விஜய் நடிக்க போயிடுவார்னு சொல்கிறீங்களா?
இப்போயே அவர் நடிச்சு ஜனநாயகங்கிற படம் வெளி வர்றதுக்கான வேலையில் தான் இருக்காருங்கிறார். அவர் எப்படிங்க அரசியலுக்கு வரட்டும் பார்த்துக்கலாம், வந்தால் பார்த்துக்கலாம்.
2 மாநாடு நடத்தி முடிச்சிட்டாரு சார். 2 மாநாடு நடத்தி முடிச்சிட்டார் அரசியலுக்கு வந்து.
4 கூட்டம் நடத்தியிருக்காருங்க ஒரு வருஷத்தில். எப்பேற்பட்ட வளர்ச்சி, அது போதுமே. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்கிறீங்களா ஆட்சி பிடிச்சிடுவார் அப்படின்னு? அவ்வளோ உங்களுக்கு வேண்டியது அவ்வளோதானே.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை ஏற்கனவே தற்குறி பழனிசாமின்னு விமர்சிச்சிருந்தார். ஒரே சண்டையாக தான் இருந்துச்சு. இப்போ இரண்டு பேரும் ஒன்றிணைந்திருக்கிறாங்கல்ல, அதிமுக பாஜக அடிமட்ட தொண்டர்கள் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா?
சரி, அண்ணாமலை என்னவா இருக்கார்? அவர் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நயினார் சுந்தரம், நயினார் நாகேந்திரன் தானே கட்சி தலைவர். இவர் என்னத்துக்கு பதில் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு? பதவி விட்டு போகலையா அவர்?
இன்றைக்குமே முக்கிய நிகழ்வுகள் அவர் தானே கலந்துட்டு இருக்காரு.
அவர் என்னத்துக்கு, இவர் என்னத்துக்கு முந்தி முந்தி போய் உட்காந்துக்கிறாரு? கூட்டத்திலெல்லாம் கை தட்ட வைக்கிறாரு. இவர் எப்படி பதில் சொல்லலாம்?
தனக்காக ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு போல.
அது அந்த கூட்டத்துக்கு போய் பேசுங்க. அவரை வந்து பாஜகவுடைய கருத்துன்னு சொல்ல முடியாது. அப்போ நயினார் நாகேந்திரன் என்ன? ஆக அவர் வந்து தலைவர்களை அவர் மதிக்கலை. அமித்ஷா பேரை சொல்லும்போது கை தட்டாத கூட்டம் அண்ணாமலைன்னும் போது கை தட்டுது. அப்படின்னா அந்த கூட்டத்துக்கெல்லாம் அவர் தான் ஏற்பாடு பண்ணுறாரு. தனக்கு விளம்பரம் தேடிக்கிறார். தன்னை எப்படியா உள்ள கொண்டு சேர்த்துக்கணும்னு பார்க்குறாரு. அதுக்கான முயற்சி இருக்கார். அவருக்கு தான் இது வாழ்வா சாவான்னு போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி கூட்டங்களுக்கெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு பாருங்க இவ்வளோ முக்கியத்துவம் வந்துருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு மறுபடியும் பதவி கொடுங்கன்னு கேட்கறதுக்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டு இருக்கார். நீங்களும் விளம்பரம் கொடுக்குறீங்க. வாழ்த்துக்கள் அண்ணாமலை.
இல்லை, அடிமட்ட தொண்டர்கள் ஒன்று சேருவாங்களா? அதிமுக பாஜக அடிமட்ட தொண்டர்கள்.
அதில் என்ன இருக்குது? பழனிசாமி கிட்ட யார் இருக்கிறா சேர்றதுக்கு? பாஜக கிட்ட யார் இருக்கிறா? ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருக்கிற ஒரே தொண்டர் வந்து தேர்தல் ஆணையம் தான். அதை வச்சுக்கிட்டு தானே பேசிக்கிட்டு இருக்கிறார். ஓட்டு நீங்களும் நான் போட்டால் அந்த எண்ணி தேர்தல் முடிவில் சொல்கிறாங்க. அதான் காட்டிவிட்டாங்க. 65 லட்சம் பேருக்கு ஓட்டு இல்லைன்னு விட்டாங்க. ஒரு நாடு எலெக்ஷன் என்ன யோகிதையில் நடந்திருக்குன்னு தெரியுது இல்லை. நாடு முழுவதும் எவ்வளோ இருந்திருக்குன்னு தெரியுது இல்லை. ஆக இந்த பாஜக ஆட்சிக்கு வந்ததே பின்வழியில் வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு நடந்த எல்லா தேர்தலுமே போலி வாக்காளர்களை வச்சு தான் நடந்திருக்கு. தான் யோக்கியன்னு காட்டிக்கிறதுக்காக தான் திமுக மாதிரி கட்சி, மம்தா மாதிரி கட்சிகள்லாம் ஜெயிக்க வச்சுட்டு தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக அவங்களெல்லாம் ஜெயிக்க வச்சு கணக்கு காட்டுறது. ஒரு இடைத்தேர்தலில் கூட பாஜக ஜெயிச்சது இல்லைங்களே. ஏன்னா இப்போ இடைத்தேர்தல்னால ஆபத்து இல்லை. அதை ஜெயிக்கிறதுனால என்ன அது பாருங்கள், நாங்கள் தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுருந்தாங்க, இடைத்தேர்தல் நாங்கள் ஜெயிச்சிருக்க மாட்டோமா? நியாயப்படுத்துறது. தேர்தல் ஆணையம் யோக்கியமாக நடந்தது நியாயப்படுத்துறதுக்காக இடைத்தேர்தலில் அவங்க தோற்று போவாங்க.
இப்படி பண்ணி தான் ஓட்டிக்கிட்டு வர்றாங்க. இப்போ உலகம் தெரிஞ்சு போச்சு.
நன்றி சார், நிறையா தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.